முத்துப்பாண்டி வைகுண்டத்துடைய காலில் விழ ட்ரைனிங்ல இதெல்லாம் கூட சொல்லி தந்தாங்களான்னு பரணி கிண்டல் பண்றாங்க. அப்புறமா எசக்கி முத்துப்பாண்டிக்கு ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ரத்னா முத்துப்பாண்டிக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்க, சாரி ரத்னா, அம்மா சொன்னாங்க, நான் மட்டும் அந்த நேரம் இங்கே இருந்தா அந்த குடும்பத்தை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன்னு முத்துப்பாண்டி கோவப்படுறாரு. விடுங்க அத்தான், நீங்க எதுக்காக சாரி சொல்றீங்க, இப்பதான் என்னால் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடிஞ்சுதுன்னு ரத்னா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. சவுந்தரபாண்டி பண்ண தப்புக்காக முத்துப்பாண்டி மன்னிப்பு கேட்குறாரு. நீ எதுக்குல மன்னிப்பு கேட்குற, நீ தான் அந்த நேரம் இங்கே இல்லையேன்னு சண்முகம் சொல்றாரு. அண்ணன் இப்போ எதுக்காக இதெல்லாம் பேசிட்டு, பாவம் மாமா பசியோட இருப்பாரு, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்னு எசக்கி சொல்றாங்க. அப்புறமா எசக்கி முத்துப்பாண்டிக்கு பரிமாறுறாங்க. இதை பார்த்த பரணி சண்முகத்தை பார்த்து கண்ணை காட்ட, எல எசக்கி நீயும் மாப்பிள்ளை கூட சேர்ந்து சாப்பிடுன்னு சண்முகம் சொல்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துருந்து சாப்பிட்றாங்க. வீரா அவங்களுடைய மொபைல்ல இதை போட்டோ எடுக்கிறாங்க. எட்டி எசக்கி நீ அத்தானுக்கு ஊட்டுன்னு சொல்ல எசக்கி ஊட்டுறாங்க. அதே மாதிரி முத்துப்பாண்டியும் எசக்கிக்கு ஊட்டி விடுறாரு. ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிஞ்சு எழுந்து போனதுக்கு அப்புறமா பரணி வைகுண்டத்துக்கிட்ட, மாமா அடுத்தது என்னது, இங்க இருந்து முத்துப்பாண்டி தனியா போக போறானா இல்ல எசக்கியை கூட்டிட்டு போக போறானான்னு கேட்க, இதை பத்தி நான் எதுவும் யோசிக்கலையாத்தான்னு வைகுண்டம் சொல்றாரு. எப்படியும் அண்ணன் எசக்கி அனுப்ப போறதில்லைன்னு ரத்னா சொல்றாங்க. அது எப்படி முடியும், அத்தான் கூப்பிட்டாச்சுன்னா எசக்கி போய் தானே ஆகணும்னு வீரா சொல்றாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே முத்துப்பாண்டி வராரு. சரி மாமா நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது. என்னல எசக்கி நம்ம கிளம்பலாமான்னு கேட்க எசக்கி சண்முகத்தை பாக்குறாங்க. சண்முகம் முத்துப்பாண்டி கிட்ட, மன்னிச்சிரல பாண்டி, என்னால என் தங்கச்சி இங்க இருந்து அனுப்ப முடியாது, உன் கூட அனுப்பி வைக்கிறதுக்காகவா நான் அவளை பஞ்சாயத்துல இருந்து மேல தாளத்தோட இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னு கேக்குறாரு. நீங்க என்ன சொல்ல வரீங்க, அப்ப எங்க ரெண்டு பேரையும் அறுத்து விட போறீங்களான்னு முத்துப்பாண்டி கேக்குறாரு. உங்க ரெண்டு பேரையும் அறுத்து விடுறதுக்காகவா இப்போ உனக்கு விருந்தெல்லாம் வச்சோன்னு சண்முகம் கேக்குறாரு. அப்ப நான் அங்கேயும் அவ இங்கேயும் பிரிஞ்சு வாழவா முடியும்னு முத்துப்பாண்டி கேக்குறாரு. உங்க ரெண்டு பேரையும் நான் பிரிஞ்சு வாழ சொல்லவே இல்லையே, ஆனா என் தங்கச்சியை நான் அந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு சண்முகம் பிடிவாதமா சொல்றாரு. என் அப்பா பண்ண தப்புக்கு நான் என்னங்க செய்ய முடியும், இனிமேல் உங்க தங்கச்சி மேல ஒரு தூசி கூட படாம நான் பாத்துக்கிறேன்னு முத்துப்பாண்டி சொல்றாரு. உன்னை நம்பியெல்லாம் என்னால அனுப்பி வைக்க முடியாதுல்ல, நீ என்ன வேலைக்கே போகாம என் தங்கச்சிக்கு பாதுகாப்பா வீட்லேவா இருக்க போற, இல்ல தானே, நீ இல்லாத நேரம் உன் அப்பா ஏதாவது செஞ்சிட்டான்னா நான் என்னல பண்றதுக்குன்னு சண்முகம் கேக்குறாரு. அவ என்னோட வாழ்க்கைங்க, தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க, உங்களோட முடிவு இருக்கட்டும், ஆனா உங்க தங்கச்சியோட விருப்பம் என்னதுன்னு கேளுங்கன்னு முத்துப்பாண்டி சொல்ல, அவளோட விருப்பம் உன் கூட சேர்ந்து வாழ்றதுதான், ஆனா அவளை அந்த வீட்டுக்கு என்னால அனுப்பி வைக்க முடியாது, வேணும்னா இந்த வீட்டுல நீ மருமகனா வந்து வாழலான்னு சண்முகம் சொல்றாரு. என்னங்க பேசுறீங்க, இந்த வீட்டுல நான் எப்படி வந்து இருக்க முடியும், எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னு முத்துப்பாண்டி கேட்க, மத்தவங்க பேசுறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்ல, என்னோட முடிவு இதுதான் சண்முகம் சொல்றாரு. உங்க முடிவு இருக்கட்டுங்க, எசக்கியுடைய முடிவு என்னதுன்னு அவ சொல்லட்டும். எட்டி எசக்கி என் கூட வரப்போறியா இல்லையான்னு முத்துப்பாண்டி கேட்க எசக்கி அமைதியா நிக்கிறாங்க. இதோட எபிசோட் முடியுது.